நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சில நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் டைரக்டராக அறிமுகமாகி நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க டைரக்ஷன் பண்ணுறதை விட்டு படங்களை நடிக்க ஆரம்பித்து இன்னைக்கு பெரிய நடிகர்களாக ஆயிருப்பாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் ஆரம்பத்தில் டைரக்டராக அறிமுகமாகி இன்னைக்கு நடிகர்களாக வலம் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது நடிகர் பாக்கியராஜ். இவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அதுக்கப்புறம் டைரக்டராகி அதுக்கப்புறமா தான் நடிகராயிருக்காரு. இவருக்கு சின்ன வயசுலேருந்தே சினிமாவில் நடிக்கணும்னு ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் எந்த பேக்ரவுண்டுமே இல்லாதனால வாய்ப்பு தேடி சென்னைக்கு வந்துடுறாரு. ஆரம்பத்தில் டைரக்டர் ஜி ராமகிருஷ்ணன் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறமா இவர்கிட்ட இருக்கிற கதை எழுதுற திறமையை பார்த்துட்டு நம்ம பாரதி ராஜா சார் வந்து இவரை அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்த்துக்கிறாரு. பாரதி ராஜா சார் முதன் முதல்ல டைரக்ஷன் பண்ண 16 வயது நிலை அப்படிங்கிற படத்துலையும் கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற படத்துலையும் இவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றாரு. அதோட சிவப்பு ரோஜாக்கள், கிழக்கே போகும் ரயில், டிக் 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 ஆகிய படங்களுக்கு டைலாக்ஸும் ஸ்கிரிப்டும் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் 1979 வெளியான சுவரில்லாத சித்திரங்கள் அப்படிங்கிற படத்தை இவரே கதை எழுதி டைரக்ஷன் பண்ணி டைரக்டரா அறிமுகமாகிறாரு. அதனால இவருக்கு அடுத்தடுத்து படங்களை டைரக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. நம்ம பாரதி ராஜா என்ன பண்றாருன்னா அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்த பாக்கியராஜை வச்சு புதிய வார்ப்புகள் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுக்கிறாரு. இந்த படத்தின் மூலமா தான் பாக்கியராஜ் வந்து ஹீரோவா அறிமுகமாகிறாரு. அதுக்கு முன்னாடியே 16 வயது நிலை, சிகப்பு ரோஜாக்கள் போன்ற படங்களை எல்லாம் சின்ன சின்ன ரோலை நடிச்சிருப்பாரு. ஆனா ஹீரோவா நடிச்சது முதன் முதல்ல இந்த படத்துல தான். அவர் நடிச்ச இந்த முதல் படத்துக்கே நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடையுது. அதுக்கப்புறம் முந்தானை முடிச்சு, அந்த 7 நாட்கள், இன்று போய் நாளை வா அப்படின்னு நிறைய வெற்றி படங்களை நடிச்சு தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வர்றாரு. இவர் நடிச்ச நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா இவரே தான் டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. அதோட நிறுத்திக்காம இவர் டைரக்ஷன் பண்ணி நடிச்ச இது நம்ம ஆளு அப்படிங்கிற படத்தின் மூலமா இசையமைப்பாளராகவும் அறிமுகமாகிறாரு. அந்த படத்துக்கு இவரு தான் இசையமைச்சிருப்பாரு. எல்லா பாட்டுமே அந்த படத்துல சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இவர் டைரக்ஷன் பண்றது, நடிக்கிறது, இசையமைக்கிறது அப்படின்னு எல்லாத்தையுமே இவரே பண்ணி ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நடிகரா தமிழ் சினிமாவில் வலம் வந்துட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா 2023 கூட 369 அப்படிங்கிற படத்துல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நடிகர் பார்த்திபன். இவரும் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல டைரக்டரா இருந்து நிறைய படங்களை டைரக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நடிக்க வந்திருக்காரு. இவரோட சித்தப்பா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில டிரைவரா இருந்திருக்காரு. அவர் கூட போய் ஒரு நாள் ஷூட்டிங் நடக்கிறத பார்த்திருக்காரு. அதுல இருந்து நாமளும் நடிகன் ஆகணுங்கிற ஆசை இவருக்கு வந்துருச்சு. ஆனா அப்ப இவர் 3வது தான் படிச்சுட்டு இருக்காரு. இவர் +2 படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கு இவங்க வீட்டுல வசதி இல்லாம இருந்திருக்கு. அதனால இவருக்கு நடிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால இவர் ஒரு நாடக கம்பெனியில ஜாயின் பண்ணி அங்க ஒர்க் பண்றாரு. ஏன்னா நாடக கம்பெனியில இருந்து நிறைய பேர் நடிக்க போயிருக்காங்க. அதனால நாமளும் நாடக கம்பெனியில நடிச்சா நம்மளுக்கும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில போறாரு. ஆனா இவர் போன அந்த நாடக கம்பெனி பாத்தீங்கன்னா சிட்டிக்கு வெளியில தான் நாடகம் போட்டு இருந்திருக்காங்க. அதனால இதில் நடிச்சா பட வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு டப்பிங் ஆர்டிஸ்டா ஜாயின் பண்ணி நிறைய பேருக்கு டப்பிங் பண்றாரு. அந்த டைம்ல தான் நடிகர் பாக்யராஜ் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஜாயின் பண்ணி அதுக்கப்புறமா ஹீரோவா இருப்பாரு. அதனால இவரும் அதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆயிரலாம்னு பாக்குறாரு. அதனால நேரா பாக்யராஜ் சார் கிட்டயே போய் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஜாயின் பண்றாரு. அப்பவே ராணுவ வீரன், தாவணி கனவுகள் ஆகிய படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ல நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இவரே கதை எழுதி புதிய பாதை அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணி அந்த படத்தின் மூலமா டைரக்டரா அறிமுகமாகிறாரு. அந்த படத்துல ரஜினியை தான் ஹீரோவை வச்சு எடுக்கலாம்னு பாக்குறாரு. ஆனா ரஜினி சார் வந்து பார்த்திபனையே அந்த படத்துல ஹீரோவா நடிக்க சொல்றாரு. ஆனா இருந்தாலும் பார்த்திபன் பாத்தீங்கன்னா சத்யராஜ் அல்லது அர்ஜுனை வச்சு அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறாரு. ஆனா அந்த படத்தோட ப்ரொடியூசர் சுந்தரம் வந்து ரஜினி சார் சொன்ன மாதிரி நீங்களே ஹீரோவா நடிங்க அப்படின்னு பார்த்திபனையே நடிக்க சொல்றாரு. அதனால பார்த்திபனும் அந்த படத்துல ஹீரோவா அவர் டைரக்ஷன் பண்ண அந்த முதல் படத்திலேயே ஹீரோவா நடிக்கிறாரு.
இவர் டைரக்ஷன் பண்ணி நடித்த இந்த முதல் படத்துக்கே நல்லா வரவேற்பு கிடைச்சி இந்த படம் வெற்றி அடையுது. அது மட்டும் இல்லாமல் 2 நேஷனல் அவார்டு உட்பட நிறைய அவார்ட்ஸும் இந்த படத்துக்கு கிடைக்குது. அதுக்கப்புறமா இவர் நீ வருவாய் என அழகி அப்படின்னு நிறைய படங்களை நடிச்சிருப்பாரு. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒத்த செருப்பு அப்படிங்கிற படத்தை இவரே டைரக்ஷன் பண்ணி இவரே நடிச்சிருப்பாரு. அதுவும் தனி ஒரு ஆளாக அந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி இரவின் நிழல் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. அந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யாருமே எடுக்காத வகையில் சிங்கிள் ஷாட்ல எடுத்திருப்பாரு. ஸோ இந்த மாதிரி புதிய முயற்சிகளையும் நடிகர் பார்த்திபன் வந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன். சினிமாவில் நடிகனாகணும் அப்படிங்கிறது தான் நம்ம பாண்டியராஜனுக்கு ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் அவர் நடிக்கிறதுக்காக வாய்ப்பு கேட்டு போகும்போது அவரோட உயரத்தையும் தோற்றத்தையும் குறை சொல்லி வாய்ப்பு கொடுக்க மறுத்துடுறாங்க. அதனால நம்ம பாண்டியராஜன் என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா என்ன, எனக்கு வாய்ப்பை நானே உருவாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி அதுக்கப்புறமா டைரக்டர் ஆகி அதுக்கப்புறமா நடிகர் ஆயிரலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. திரைக்கதை எழுத்தாளர் தூயவன் கிட்ட போய் அசிஸ்டண்டா ஜாயின் பண்றாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரஜினியோட பொல்லாதவன் படத்துக்கு தூயவன் தான் டயலாக்ஸ் எழுதிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நம்ம பாண்டியராஜன் அசிஸ்டண்டா ஜாயின் பண்றாரு. அதன் மூலமா அந்த டைம்ல இயக்குனரும் நடிகருமா இருந்த பாக்கியராஜோட அறிமுகம் கிடைக்குது. அதனால அவர்கிட்ட போய் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஜாயின் பண்றாரு நம்ம பாண்டியராஜன். அந்த 7 நாட்கள் தூரல் நின்று போச்சு, டார்லிங் டார்லிங் அப்படின்னு இந்த 3 படங்களையும் அசிஸ்டன்ட் டைரக்டரா பாக்கியராஜ் கூட ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறம் நடிகர் பாண்டியராஜனே சொந்தமா கதை எழுதி நடிகர் பிரபுவை வச்சு கன்னிராசி அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்றாரு. இவர் டைரக்ஷன் பண்ண முதல் படமே வெற்றி அடையுது. அதனால இவரோட அடுத்த படத்துல இவரே ஹீரோவா நடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆண் பாவம் அப்படிங்கிற அந்த படத்துல பாண்டியன், பாண்டியராஜன், ரேவதி, சீதா ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இவர் ஹீரோவா நடிச்ச இந்த முதல் படத்துக்கு நல்லா வரவேற்பு கிடைச்சு இந்த படம் 200 நாட்களுக்கு மேல ஓடி வெற்றி அடையுது. அதனால நடிகர் பாண்டியராஜனுக்கு அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்குது. காலம் மாறி போச்சு, கோபாலா கோபாலா அப்படின்னு நிறைய படங்கள் இவர் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேல நம்ம பாண்டியராஜன் அவர்கள் வந்து தமிழ் சினிமாவில் நடிச்சிட்டு தான் இருக்காரு. இப்பவும் சப்போர்ட்டிங் ரோல்ல இவர் நடிச்சிட்டு தான் இருக்காரு. இவரோட தோற்றத்தை வச்சு இவருக்கு நடிக்க தகுதி இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ண எல்லாருக்குமே இவரோட வெற்றி படங்கள் மூலமா நம்ம பாண்டியராஜன் பதிலடி கொடுத்திருக்காரு. அடுத்ததான் நடிகர் சேரன். நடிகர் சேரனுக்கும் சின்ன வயசுல இருந்தே சினிமாவில் நடிக்கணும்னு ஆசையா இருந்திருக்கு. அவரோட அப்பா வந்து தியேட்டர்ல ஆபரேட்டரா இருந்திருக்காரு. அதனால சின்ன வயசுல இருந்தே சேரன் வந்து தியேட்டருக்கு போய் அப்பப்போ படம் பார்த்திருக்காரு. அதன் மூலமா நாமளும் இந்த மாதிரி நடிகர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை அவருக்கு வந்துருச்சு. சினிமாவில் வாய்ப்பு கேட்டு எல்லாருக்கிட்டையுமே போய் ட்ரை பண்றாரு நம்ம சேரன். ஆனா எங்கேயுமே இவருக்கு வாய்ப்பு கிடைக்காம நிராகரிக்கப்படுறாரு. அதனால ஒரு ஜவுளி கடையில போய் நம்ம சேரன் வேலைக்கு சேர்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் தான் சேரன் யோசிச்சு பார்க்கறாரு, சினிமாவில் நடிகனா வாய்ப்பு கிடைக்கலைன்னா என்ன, சினிமாவில் எந்த வேலை கிடைச்சாலும் ஏதாவது ஒரு வேலையில போய் ஜாயின் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ்ல போய் இவர் ப்ரொடக்ஷன் மேனேஜரா ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சூப்பர் குட் பிலிம்ஸ்லயும் கொஞ்ச நாள் ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருந்திருக்காரு. அந்த டைம்ல தான் டைரக்டர் KS ரவிக்குமாரோட அறிமுகம் நம்ம சேரனுக்கு கிடைக்குது. அதனால அவர்கிட்டயே போய் அசிஸ்டன்ட் டைரக்டரா நம்ம சேரன் சேர்ந்துடுறாரு. 1990ல KS Ravikumar புரியாத புதிர் அப்படிங்கிற தன்னோட முதல் படத்தை டைரக்ஷன் பண்றாரு. அந்த படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா சேரன் ஒர்க் பண்றாரு. அடுத்ததா KS Ravikumar direction பண்ண சேரன் பாண்டியன், நாட்டாமை ஆகிய 2 படங்கள்லையும் சேரன் வந்து அசோசியேட் டைரக்டரா உயர்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சேரனே சொந்தமா ஒரு கதை எழுதி ஒரு படத்தை டைரக்ஷன் பண்றாரு. பாரதி கண்ணம்மா அப்படிங்கிற படத்தை பார்த்திபன் மற்றும் மீனா ஆகியோரை வச்சு எடுக்கிறாரு. பல சர்ச்சைகளுக்கு மத்தியில இந்த படம் வெற்றி அடையுது.
ஆரம்பத்தில் கார்த்திக் அல்லது அருண் விஜய் வச்சு தான் இந்த படத்தை எடுக்கலான்னு பார்க்குறாரு. ஆனால் அது முடியாமல் போகுது. அதுக்கப்புறமா தான் நடிகர் பார்த்திபனை ஹீரோவாக வச்சு எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் சேரனுக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்குது. பொற்காலம், பாண்டவர் பூமி போன்ற படங்களை எல்லாம் வந்து டைரக்ஷன் பண்றாரு. அதுக்கப்புறம் 2004 ஆட்டோகிராஃப் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணி அவரே அந்த படத்தில் நடிக்கிறாரு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் விஜய் தான் நடிக்க வைக்கலான்னு பார்க்குறாரு. ஆனால் விஜய் அந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா நடிகர் விக்ரமை வச்சு அந்த படத்தை எடுக்கலான்னு பார்க்குறாரு. அவருக்கு அப்பதான் ஜெமினின்னு ஒரு மாசான ஆக்ஷன் படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட் ஆயிருச்சு. அதனால அந்த படத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக்கான படத்தில் நடிக்க விக்ரம் வந்து ஒத்துக்கல. அதுக்கப்புறம் அரவிந்த் சாமியை வச்சு இந்த படத்தை எடுக்கலான்னு பார்த்திருக்காரு. ஆனால் அவரும் ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா சேரன் அவரே இந்த படத்தில் நடிக்கலான்னு முடிவு பண்ணி நடிச்சிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிறது ஒரு தடவை தான் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் இருந்தது. அது எல்லாத்தையுமே அடிச்சு தூக்குற விதமா இந்த படத்தில் ஸ்கூல்ல ஒரு லவ், காலேஜில் ஒரு லவ் அப்படின்னு 2-3 தடவை லவ் வர மாதிரி எடுத்திருப்பாரு. அந்த டைம்ல இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் பயங்கரமா ஹிட் ஆச்சு. பரத்வாஜ் இசையில இந்த படத்துல பாடல்களும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஹிட் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி சேரன் நடிச்ச முதல் படமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதால சேரனுக்கு அடுத்தடுத்து நிறைய படங்களை நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறம் தவமாய் தவம் இருந்து பிரிவோம் சந்திப்போம் அப்படின்னு நிறைய படங்களை இன்னைக்கு வரைக்கும் நம்ம சேரன் நடிச்சிட்டு தான் இருக்காரு. இப்போ ரீசெண்டாக கூட தமிழ் குடிமகன் அப்படிங்கிற ஒரு படத்துல சேரன் நடிச்சிருந்தாரு. அடுத்ததான் நடிகர் பிரதீப் ரங்கநாதன். இவர் நடிச்சதே மொத்தமாக 2 படமா இருந்தாலும் 2 படமுமே 100 கோடியை கலெக்ஷன் பண்ணி தமிழ் சினிமாவில் இவர் ஒரு டாப் ஹீரோவா இன்னைக்கு இருக்காரு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இவரும் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்றதுக்காக நிறைய டைரக்டர்ஸ் கிட்ட போய் கேட்டிருக்காரு. ஆனால் அவங்க எல்லாருமே ரெக்கமெண்டேஷன் இருந்தால் தான் உன்னை அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்த்துக்குவோன்னு சொல்லி இவரை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்போதான் இவர் முடிவு பண்றாரு, நீங்க எனக்கு வாய்ப்பு தரலீன்னா என்ன, வாய்ப்பை நானே உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம்ஸை எடுக்கிறாரு. அதை வச்சுட்டு டைரக்டர் ஆகிறதுக்காக ட்ரை பண்றாரு. நம்ம ஜெயம் ரவியும் வேல்ஸ் இன்டர்நேஷனல் ப்ரொடக்ஷன் கம்பெனியும் இவரோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகி இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்படி அவர் ஜெயம் ரவி வச்சு எடுத்த படம் தான் கோமாளி. இவர் எடுத்த இந்த முதல் படமே மிகப்பெரிய வெற்றி அடையுது. அதனால இவருக்கு அடுத்த படங்களை டைரக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. ரெண்டாவதா லவ் டுடே அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணாரு. அந்த படத்துல இவரே ஹீரோவாகவும் நடிச்சிருந்தாரு. அப்படி இவர் ஹீரோவா நடிச்ச முதல் படத்துக்கே மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அது மட்டும் இல்லாம பாக்ஸ் ஆபீஸ்ல இந்த படம் 100 கோடியை வசூல் பண்ணி மிகப்பெரிய சாதனை பண்ணிருச்சு. இதுக்கு முன்னாடி எந்த நடிகருமே முதல் படத்துல 100 கோடியை வசூல் பண்ணது கிடையாது. ஆனா நம்ம பிரதீப் ரங்கநாதன் முதல் படத்திலேயே 100 கோடியை வசூல் பண்ணி சாதனை பண்ணாரு. அடுத்தது அவருக்கு டிராகன் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படமும் 100 கோடியை வசூல் பண்ணி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அதனால பிரதீப் ரங்கநாதன் நடிச்ச 2 படத்திலேயே டாப் 10 லிஸ்ட்டுக்குள்ள வந்துட்டாரு. அடுத்ததா இவருக்கு LIK மற்றும் டியூட் அப்படின்னு 2 படங்கள் ஒன்னா ரிலீஸ் ஆக போகுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா டி ராஜேந்தர். இவரும் ஆரம்பத்தில் டைரக்டரா அறிமுகமாகி அதுக்கப்புறமா தான் ஹீரோவா நடிச்சிருக்காரு. நம்ம டி ராஜேந்தர் எப்படி சினிமா கத்துக்கிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தியேட்டருக்கு போய் படம் பார்க்க காசு இல்லாம தியேட்டருக்கு வெளியே நின்று படத்துல வர டைலாக்ஸையும் பாடல்களையும் கேட்டுதான் இவர் சினிமா கத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இவர் முதன் முதல்ல 1980ல ரிலீஸ் ஆன ஒருதலை ராகம் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்றாரு. Bharathi Raja, K Balachander, SP Muthuraman போன்ற பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் இருந்த அந்த டைம்ல டி ராஜேந்தர் ஒரு சின்ன பையனா வந்து அந்த படத்துக்கு டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே, பாடல் வரிகள், இசையமைப்பு அப்படின்னு எல்லாத்தையுமே அவரே பண்றாரு. அதுவும் அந்த படத்துல புதுமுக ஹீரோ ஹீரோயினை வச்சு இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமா கொடுக்குறாரு.
இவர் எடுத்த அந்த முதல் படமே 365 நாட்கள் ஓடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. இந்த படத்தை எடுக்கும்போது படத்தோட தயாரிப்பாளர் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. இந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னா டைரக்டரா என்னோட பேர் தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாய்ப்பு கிடைச்சா போது அப்படின்னு டி ராஜேந்தர் அதுக்கும் ஒத்துக்கிட்டு தான் அந்த படத்தை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ரயில் பயணங்களில், நெஞ்சில் ஒரு ராகம் போன்ற படங்களை எல்லாம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. 1983 உயிருள்ள வரை உஷா அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த படத்துல ஹீரோவா நடிக்க வைக்கிறதுக்காக ரஜினிகாந்தை போய் கேட்டிருக்காங்க. ஆனால் ரஜினி வந்து அந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அதனால டி ராஜேந்தர் அவர்களே இந்த படத்துல ஹீரோவா நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி நம்ம டி ராஜேந்தர் நடிச்ச முதல் படமே மிகப்பெரிய வெற்றி அடையுது. அதுக்கப்புறம் இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்குது. தங்கை குறுகிதம், என் தங்கை கல்யாணி அப்படின்னு நிறைய படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. ஒரு நடிகரா மட்டும் இல்லாம இசையமைப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் அப்படின்னு பன்முகத்தன்மை கொண்ட ஒருத்தரா இருக்காரு நம்ம டி ராஜேந்தர். அடுத்ததான் நடிகர் சுந்தர் சி. ஆரம்பத்தில் டைரக்டர் மணிவண்ணன் கிட்ட இவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 1995 ரிலீஸ் ஆன முறைமாமன் அப்படிங்கிற படத்தின் மூலமா தான் இவர் டைரக்டரா அறிமுகமாயிருக்காரு. இவர் எடுத்த முதல் படமே வெற்றி அடைஞ்சது. உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம் போன்ற நிறைய வெற்றி படங்களை வந்து நம்ம சுந்தர் சி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய படங்களை இவர் டைரக்ஷன் பண்ணதுக்கு அப்புறமா 2006 தலைநகரம் அப்படிங்கிற படத்துல ஹீரோவா நடிச்சாரு. இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் வீராப்பு, முரட்டுக்காளை போன்ற நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாரு. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா அரண்மனை அப்படின்னு ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதனால அந்த படத்தோட பார்ட் 2, பார்ட் 3 அப்படின்னு 4 பார்ட் எடுத்திருக்காரு. இந்த 4 பார்ட்டுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இப்படி சுந்தர்சியும் டைரக்டரா இருந்து ஒரு நடிகரா வெற்றிகரமா இன்னைக்கு நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா நடிகர் மிஸ்கின். ஆரம்பத்தில் டைரக்டர் வின்சென்ட் செல்வா கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா தான் இருந்திருக்காரு. டைரக்டர் வின்சென்ட் செல்வா யூத் மற்றும் ஜித்தன் படங்களை டைரக்ஷன் பண்ணும்போது மிஸ்கின் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா 2006 சித்திரம் பேசுதடி அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமா மிஸ்கின் டைரக்டரா அறிமுகமானாரு. இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா நிறைய படங்களை மிஸ்கின் எடுத்திருக்காரு. டைரக்டரா இருந்த மிஸ்கின் படிப்படியா படங்களையும் நடிச்சிட்டு இருந்தாரு. இப்ப சமீபத்தில் கூட மாவீரன் படத்துலையும் லியோ படத்துலையும் வில்லனா நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் டிராகன் படத்துல சப்போர்ட்டிங் ரோல நடிச்சிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி மிஸ்கினும் டைரக்டரா இருந்துட்டு இப்போ வந்து ஆக்டரா நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நடிகர் ராமராஜன். சின்ன வயசுல இருந்தே நிறைய எம்ஜிஆர் படங்களை பார்த்திருக்காரு. அதனால நாமளும் இந்த மாதிரி ஒரு நடிகன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை நம்ம ராமராஜுக்கு வந்திருக்கு. அதனால டைரக்டர் ராமநாராயணன் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்து ஒரு 30 படங்கள்ல ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறம் 1985 அவரே சொந்தமா ஒரு கதையை எழுதி ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணி டைரக்டரா அறிமுகமாகறாரு. அந்த படம் தான் மண்ணுக்கேத்த பொண்ணு. இந்த படத்துல பாண்டியனை தான் ஹீரோவா வச்சு எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் இவர் ஒரு சில படங்களை டைரக்ஷன் பண்றாரு. ராமராஜன் நடிகராக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட டைரக்டர் அழகப்பன் வந்து நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படிங்கிற படத்துல ராமராஜனா ஹீரோவா வச்சு எடுக்கிறாரு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சி வெற்றி அடையுது. அதனால நடிகர் ராமராஜனுக்கு அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்குது. அதுக்கப்புறம் இவர் எங்க ஊர் காவல்காரன், என்ன பெத்த ராசா, கரகாட்டக்காரன் அப்படின்னு ஒரு 44 படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. அதுலயும் இவர் நடிச்ச கரகாட்டக்காரன் படம் மக்கள் மத்தியில இன்னைக்கு வரைக்குமே நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. தியேட்டர்ல இந்த படம் ஒரு வருஷத்துக்கு மேல ஓடி சாதனை பண்ணியிருக்கு. இப்ப சமீபத்துல கூட சாமானியன் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருந்தாரு. அடுத்ததா கௌதம் மேனன். ஆரம்பத்தில் இவர் டைரக்டர் ராஜீவ் மேனன் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 2001 இவரே ஒரு சொந்தமா ஒரு கதையை எழுதி ஒரு படத்தை டைரக்ஷன் பண்றாரு. அந்த படம் தான் மின்னலே. நடிகர் மாதவன் முதன் முதல்ல ஹீரோவா நடிச்சிருந்த இந்த படத்துல கௌதம் மேனனும் முதன் முதல்ல டைரக்டர் அறிமுகமாகிறாரு.
இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக நம்ம ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக்கும் ஒரு பக்கபலமாக அமையுது. ஏன்னா அந்த டைமில் இந்த படத்தில் எல்லா பாட்டுமே வேற லெவலில் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் காக்க காக்க, வாரணமாயிரம், வேட்டையாடு விளையாடு அப்படின்னு நிறைய வெற்றி படங்களை கௌதம் மேனன் கொடுத்திருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற ஒரு வெற்றி படத்தை கொடுத்திருந்தாரு. ஆனால் டைரக்ஷன் பண்ணுறதை விட கௌதம் மேனன் இப்போ படங்களில் தான் அதிகமாக நடிச்சிட்டு இருக்காரு. செல்ஃபி போன்ற படங்களை எல்லாம் வில்லனா கூட நடிச்சிருக்காரு. அடுத்ததாக KS Ravikumar. இவரும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா, விக்ரமன், ராமராஜன் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் புரியாத புதிர் அப்படிங்கிற படத்தின் மூலமாக டைரக்டராக அறிமுகமானார். நாட்டாமை, நட்புக்காக, முத்து, படையப்பா அப்படின்னு நிறைய வெற்றி படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவிலேயே ஒரு மிகப்பெரிய டைரக்டராக இருக்காரு. குறிப்பாக 90களில் இவர் தான் டாப் டைரக்டராக இருந்திருக்காரு. ஆனால் இப்போ இவர் டைரக்ஷன் பண்ணுறதை விட்டுட்டு படங்களில் நடிகராக நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்ததான் நடிகர் சிங்கம் புலி. ஆரம்பத்தில் இவர் சுந்தர் சி கிட்ட தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் தல அஜித்தை வச்சு ரெட் அப்படிங்கிற படத்தை எடுத்திருக்காரு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது இந்த படத்துக்கு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடலை, இந்த படம் ஃபிளாப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் சூர்யாவை வச்சு மாயாவி அப்படின்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படமும் சரியா போகல. அதனால இவர் படங்கள்ல காமெடி நடிகராக நடிக்க ஆரம்பிச்சாரு. மாயாண்டி குடும்பத்தார், மனம் கொத்தி பறவை அப்படின்னு நிறைய படங்கள்ல இவர் காமெடி நடிகராக நடிச்சிருந்தாரு. இப்போ சமீபத்தில் வெளியான விஜய் சேதுபதியோட மகாராஜா படத்துல கூட இவர் ஒரு மிகப்பெரிய வில்லனா நடிச்சு எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தியிருப்பாரு. அடுத்ததான் நடிகர் சித்தார்த். ஆரம்பத்தில் டைரக்டர் மணிரத்னம் கிட்ட தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இவர் இருந்திருக்காரு. மணிரத்னம் கன்னத்தில் முத்தமிட்டாய் படத்தை டைரக்ஷன் பண்றப்ப அந்த படத்தில் இவர் தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் படங்கள்ல ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி நடிகர் பருத்தி வீரன் கார்த்தியும் மணிரத்னம் சார் கிட்ட தான் ஆரம்பத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு. 2004 வெளியான ஆயுத எழுத்து படத்தில் தான் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் பருத்தி வீரன் படத்தின் மூலமா நடிகராக அறிமுகமாயிருக்காரு. அடுத்ததான் நடிகர் ஜெயம் ரவி. இவரும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா கிட்ட தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு. அதாவது ஆளவந்தான் படத்தை சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன் பண்றப்ப ஜெயம் ரவி தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் ஜெயம் படத்தின் மூலமா ஹீரோவா நடிச்சிருக்காரு. அடுத்ததான் நடிகர் விஷால். இவரும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக தான் இருந்திருக்காரு. அதாவது நடிகர் அர்ஜுன் வந்து வேதம், ஏழுமலை ஆகிய படங்களை டைரக்ஷன் பண்றப்ப விஷால் வந்து அவர்கிட்ட தான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் செல்லமே படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமாயிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.